Taste Daily. Taste the Daily.
Periyar அவர்களுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையிலே அறிவித்தபடி எல்லா இடங்களிலும் இன்றைக்கு சமூக நீதி உறுதிமொழி, சமூக நீதி உறுதிமொழி எடுக்கப்பட்டிருக்கின்றது. பெரியார் அவர்களுடைய புகழை உலகெங்கும் பறக்க வேண்டும் என்பதிலே முதல்வர் அவர்கள் மிகுந்த ஆர்வமுடையவராக இருப்பது கண்டு நான் மிகவும் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரியார் சொன்ன பலவற்றை அறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் அதேபோல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் பல பெரியார் சொன்னவற்றை அரசாங்க சட்டங்களாக மாற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு போன்றதையெல்லாம் பெரியாருக்கு மிகவும் பிடித்த விஷயங்கள். அதேபோல் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களும் கோயில்களிலே அர்ச்சகராக வரலாம் என்பதையெல்லாம் பெரியார் சொன்னதையெல்லாம் தலைவர்கள் எல்லாம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதேபோல் கலைஞர் அவருடைய காலத்தில் மக்கள் எல்லாம் சமமாக வாழ வேண்டும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்கள், மற்ற ஜாதிகளை சார்ந்த பல மக்களை எல்லாம் ஒன்றடக்கி பெரியார் சமத்துவபுரம் என்று தமிழகம் முழுவதும் கலைஞருடைய காலத்திலே துவங்கப்பட்டது. அந்த இடங்களிலெல்லாம் மக்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் அவர் பெரியார் சொல்கின்ற வழியில் நான் நடப்பேன் என்று முடிந்ததையெல்லாம் அவர் அதை சட்டமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆளுகின்ற ஆட்சி என்பது சுயமரியாதை ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது என்னவென்று இன்றைக்கு இந்தியா முழுவதும் புரிந்து கொள்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கைகள் காரணமாகத்தான் என்பதை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
அண்ணா, தந்தை பெரியார் அண்ணா, தந்தை அருண் அருண் ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் இரு.
கோயம்புத்தூர்ல நடந்த இந்த ஜிஎஸ்டி மீட்டிங்ல, கோயம்புத்தூர்ல நடந்த ஜிஎஸ்டி மீட்டிங்ல annapoorna hotel அதிபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி குறித்து விளக்கம் கேட்டதுல வந்து அவங்க மேல பல்வேறு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
டேய் தம்பி.
அதாவது வந்து
அதாவது முடிந்து போன விஷயம். பட் இருந்தாலும் ஒரு அமைச்சராக இருக்கின்றவருக்கு கொஞ்சம், அதுவும் பெண் அமைச்சர் என்று சொல்லும்போது கொஞ்சம் அடக்கம் வேண்டும், ஒரு பணிவு வேண்டும். அது எதுவுமே இல்லாமல் இந்த அம்மையார் பாட்டுக்கு, ஏனென்றால் அந்த கூட்டம் கூடியதே உங்களுடைய குறைகள் என்ன என்று சம்பந்தப்பட்டவர்கள் சொல்வதற்காக சிறு குறு தொழிலதிபர்கள் உள்ளடக்கிய கூட்டம் அது. அதிலே ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய கருத்தை சொல்லும்போது அன்னபூர்ணா அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளரும் தன் கருத்தை சொன்னார். அவர் சொன்னது எல்லோருக்கும் தெரியும். பன் ஒரு விலை, அந்த பண்ணுக்குள்ளே ஜேமம் போட்டால் அதுக்கு டேக்ஸ், இதெல்லாம் சொன்னது நடைமுறை சிக்கல். மக்களும் குழம்பி போகின்றார்கள், ஹோட்டல்காரர்களும் குழம்பி போகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஜிஎஸ்டியை நீக்குங்கள் என்று கூட அவர் சொல்லவில்லை, ஜிஎஸ்டியை முறைப்படுத்துங்கள் என்று சொன்னதற்கு அவரை இரவிலே ஆளை விட்டு மிரட்டி, தொலைபேசியிலே மிரட்டி, காலையிலே வந்து மன்னிப்பு கேட்க வச்சு அதை இதில் படமாக எடுத்து வெளியே போய் காட்டுகின்றார்கள் சொன்னால் அது எவ்வளவு கேவலம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதுவும் அவர் பணிவாக எழுந்து அந்த அம்மையாருக்கு மன்னிப்பு சொல்கின்றார் என்று நினைக்கின்றேன். மூஞ்சியில் எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் அந்த அம்மையார் அப்படியே கல்லை போல உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே மனிதர்களை மதிக்கக்கூடிய அந்த மனிதத்தன்மை நிர்மலா சீதாராமனிடம் இல்லை என்பதைத்தான் இது காட்டுகின்றது. அவருக்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதுமல்ல, இந்தியா முழுவதும் அவருக்கு ஆதரவாக அரசியல் தலைவர்களும் சரி, சமூக ஆய்வாளர்களும் சரி, வியாபாரிகளும் சரி, இன்றைக்கு இந்த ஒரு காரணத்தை வைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பாக போய் கொண்டிருக்கின்றார்கள். வர இருக்கின்ற நாட்களில் இது இன்னும் பெரிய விஷயமாக வெடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
தந்தை பெரியாருடைய பிறந்த தினம் என்று அவர் முன்னெடுத்த பல்வேறு திட்டங்களை வந்து இந்த அரசு வந்து நிறைவேற்றிட்டு வருது. அந்த வகையில கள்ளுக்கடைகள் எல்லாம் மூடணும்னு சொல்லி தந்தை பெரியார் வலியுறுத்தியிருக்கிறாரு. இந்த திராவிட மாடல் அரசு அதை நிறைவேற்றணும்னு சொல்லி நீங்க கோரிக்கை வைப்பீங்களா? மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லி இப்போ நிறைய வலியுறுத்திட்டு வர்றாங்க.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட கருத்தாக நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது எங்களுடைய கட்சியின் கருத்தோ அல்ல. என்னுடைய பொறுத்தவரையில் சாராய கடைகள், இந்த ஒயின் ஷாப் என்பதெல்லாம் மூடப்பட வேண்டும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் கள்ளுக்கடைகளை திறந்து விடுவது என்பது அது ஓரளவுக்கு உடல்நிலையை பாதிக்காது. இன்னும் சொல்ல போனால் பனைமரங்களை வைத்திருக்கின்ற விவசாயிகளுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பெரியார் அவர்கள் ஆரம்ப காலத்தில், எல்லாம் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இதற்கு அடுத்து இருக்கின்ற வீட்டிலே தான் அவர் இருந்தார். அப்போதுதான் மகாத்மா காந்தி அவர்கள் அந்த வீட்டிற்கு வந்து அவரை பார்க்கும்போது அங்கிருந்த பெண்கள், என்னுடைய பாட்டி மற்றவர்களாம் அவரிடம் போய், ஊரிலே குடிகாரர்கள் அதிகமாகி விட்டார்கள், சாயந்தரம் வந்து ரோட்லேயே நடக்க முடியல, அதுவும் பெண்களாக போனால் கலாட்டா பண்ணுறாங்க, இதுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு சொல்லும்போது தான் மகாத்மா காந்தி நாக்பூரில் போய் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மதுக்கடை ஒழிப்பு என்ற போராட்டத்தை ஆரம்பித்தார். ஒரு வாரம் கழித்து இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் இருப்பவர்கள், நீங்கள் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த கள்ளுக்கடை மறியலை, இந்த சாராயக்கடை மறியலை செய்ய போகின்றீர்கள் என்று சொல்லும்போது காந்தியார் அவர்கள், அதை நான் முடிவு செய்ய முடியாது, ஈரோட்டிலே இருக்கின்ற இரண்டு பெண்களை கேட்டுதான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே ஆரம்பித்தது இந்த இடத்திலிருந்து தான். ஆகவே மதுவிலக்கில் எனக்கு பூரண நம்பிக்கை உண்டு. ஆனால் இருந்தாலும் கள்ளுக்கடை திறப்பதன் மூலம் மக்களுடைய உடல்நிலை அவ்வளவாக பாதிப்பதற்கு வாய்ப்பில்லை. விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய வருமானமாக இருக்கும். ஆகவே தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்வது, கள்ளுக்கடைகளை திறந்தால் மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவார்கள்.
திருமாவளவன் வந்து ஆட்சியில் அதிக
பற்றி சொல்லாதவர்கள், வெளியிட்ட கொடியினுடைய விளக்கம் என்று என்னவென்று சொல்லாதவர்கள், அவர்கள் எல்லாமே இன்னும் கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பே ஆட்சியை பிடிப்பதுதான் எங்களுடைய வேலை என்று சொல்லும்போது பல வருடங்களாக ஆட்சி அது அரசியல் செய்து வரும் ஒரு தமிழகம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்களுடைய வாக்கு வங்கியை வைத்திருக்கின்ற திருமாவளவன் அவர்கள் சொல்வது ஒன்றும் தவறல்ல. இருக்கின்ற கட்சிகள் எல்லோருக்குமே, ஏன் நம்மளுடைய சீமான் அவர்களுக்கும் கூட அந்த ஆசை இருக்கின்றது. சீமானுடைய ஆசையை பார்த்தால் பக்கத்திலே கேரளா கொடுத்தா கூட அவர் வாங்கிக்கொள்வார், ஓட்டு போட்டால் அங்கே கூட வாங்கிக்குவார். ஆகவே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா கட்சிகளுக்கும் இருப்பது நியாயம்தான்.
ஆட்சியில பங்குன்னு கேட்குறாங்களே.
நீங்கள் ஆட்சியில் பங்கோ அதிகாரத்தில் பங்கோ எதுவாக இருந்தாலும் பவர் கையிலே அதிகாரம் வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் இருக்கின்றன. ஆகவே திருமாவளவன் சொல்லியது ஒன்றும் பெரிய தவறாக நான் நினைக்கவில்லை. பட் அது கண்டிப்பாக 226 சாத்தியமாகாது என்று எனக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் வருகின்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஆட்சியை யார் பிடிப்பது என்பதை விட மதச்சார்பற்ற சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மத வெறியாளர்களை பாராளுமன்றத்திலே நாம் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கின்றோம். அதேபோல் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலேயும் மிகப்பெரிய தோல்வியை அவர்களுக்கு தர வேண்டும் என்பதிலே தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இயக்கங்கள் அதில் தான் குறியாக இருக்கின்றது. அதுதான் எங்களுடைய முதல் கடமையாக நாங்கள் நினைக்கின்றோம்.
திருமாவளவனுடைய மாநாட்டிற்கு காங்கிரஸ் கட்சிக்கு அழைப்பு வந்திருக்கா? உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா?
காங்கிரஸ் கட்சிக்கு வந்த, ஏன்னா காங்கிரஸ் கட்சி அழைப்பென்றால் காங்கிரஸில் பொறுப்பில் இருக்கிறவர்கள் தான் அனுப்புவார்கள். நான் காங்கிரஸில் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன். ஆனால் எனக்கு எந்த விதமான அழைப்பு வரவில்லை.
சார், உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து நீதிபதி வீட்டில் போய் பிரதமர் நரேந்திர மோடி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாரு.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு
அதை பற்றின அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி என்ன சார்?
அவரை நீதிபதியாக போட்டதே இவர் தானே. அப்புறம் நீதிபதியாக இவர் தான் போட்டார். இவருக்கு எடுபடியாகத்தான் பல நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்திலே இருக்கின்றார்கள். ஆகவே அவர் வீட்டுக்கு செல்வதில் என்ன எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஏனென்றால் அனுப்ப வேண்டியது எல்லாம் வேறொரு ஆள் மூலம் கொடுத்து அனுப்பி விடுவார்கள். நீதிபதிக்கு எது தேவையோ காரிலே டிக்கிலே போட்டு. நான் சொல்கிறது இது தேங்காய் அது மாதிரி விஷயம் அதெல்லாம் அனுப்பிச்சு
முதல்வரோட வெளிநாட்டு பயணம் தோல்வி அடைஞ்சிருக்கு. முதல்வரோட வெளிநாட்டு பயணம் தோல்வி அடைஞ்சிருக்கு.
நான் கேட்க
அதை மறைக்கிறதுக்காக தான் திருமாவளவனும் முதல்வரும் சேர்ந்து ஒரு டிராமா பண்றாங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு எல்முருகன் சொல்றாரு.
நீங்கள் முருகன் அவரை போய் பழனியில் இருக்க சொல்லுங்க, அவர் ஏன் கீழே வந்து அவஸ்தைப்படுத்துறாருன்னு எனக்கு தெரியல.
முதல்வர் ஸ்டாலின் அவருடைய வெளிநாட்டு பயணம் என்பது நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட 18-19 நாட்கள் வெளிநாட்டிலே இருந்தார்கள். ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காமல் ஒவ்வொரு நாளும் ஒரு தொழிலதிபர்களை சந்தித்து தமிழகத்திலே நீங்கள் வந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி அதிலே 100க்கு 99 பேர் ஒத்துக்கொண்டார்கள். இதில் மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஃபோர்டு மோட்டார்ஸ் இருக்கே, அவர்கள் எங்களால் இங்கே செய்ய முடியவில்லை என்று சொல்லி அவர்கள் இங்கிருந்து கடையை மூடிக்கொண்டு போனவர்கள் திரும்பவும் தமிழ்நாட்டிலே நாங்கள் வந்து கடையை திறக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு ஸ்டாலின் அவர்களுடைய இந்த மூன்றாண்டு ஆட்சி காலத்திலே வளர்ந்திருக்கின்றது. அவருடைய வெளிநாட்டு பயணம் என்பது மிகப்பெரிய, எந்த முதல்வரும் செய்ய முடியாத பல சாதனைகளை இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். எப்படி வேண்டுமானாலும் அரசியலில் யார் வேண்டுமானாலும் அவரை பற்றி விமர்சிக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இந்த வெளிநாட்டு பயணத்தை பற்றி கொச்சைப்படுத்துவது என்பது சரியல்ல. அவருடைய வெளிநாட்டு பயணம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான பயணம். அது மட்டுமல்ல, அவர் உடல்நிலை சரியா இல்லை, அதற்காக போகின்றார் என்றெல்லாம் கட்டுக்கதை கட்டிவிடுகின்றார்கள். ஆனால் சென்னைக்கு வந்த உடனேயே அந்த ஜெட் லேக்குன்னு சொல்லுவாங்க, அந்த விமானத்தில் பல மணி நேரம் பறந்து வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் தலையெல்லாம் சுற்றும், அது ஒரு 10 மணி நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும். அந்த ஓய்வு கூட எடுக்காமல் அவர் உடனடியாக தன்னுடைய அரசு பணிகளை மக்களை சந்திப்பதில் ஈடுபட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் எங்களுடைய கட்சியை சார்ந்த திருநாவுக்கரசு அவருடைய வீட்டு திருமணத்தில் அன்றைக்கே கலந்திருக்கின்றார். அதுவே ஒரு துடி துடிப்பான ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அவருக்கு ஊக்கம் தந்து மேலும் அவரால் நாம் என்ன நன்மை பெற முடியும் என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு அவரை விமர்சிப்பது என்பது சரியான காரியமில்லை. அது ஒரு பொறாமையின் காரணமாக சில பேர் செய்யலாம்.
எச் ராஜா ராகுல் காந்தியை பத்தின விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம்.
ஹெச் ராஜா விடுங்க, அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் ரிட்டையர் ஆக வேண்டிய கேஸ். அவர் பாவம் திருப்பி அண்ணாமலை போனனால அவருக்கு ஒரு சான்ஸு இப்போ தான் பேசிக்கிட்டே இருக்கார். அவரை பொறுத்தவரையில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று கூட ஜெயிக்க முடியாத ஒரு மக்கள் விரோதின்னு வைங்களேன். ஸோ அவர் சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அவர் பாஷையில் சொல்லணும்னு ஆசை. எனக்கு அந்த பாஷை வராது. கண்டிப்பாக ஒரு காலாவதியான ராஜா அவர், காலாவதியான யாராவது ஒரு ராணியோடு இருக்க வேண்டியவர் பொது இடத்திற்கு வந்து சொல்வது தேவையில்லாத விஷயம்.
Taste Daily. Taste the Daily.